இளையராஜா இது வந்து தமிழகத்தில் ஒரு மறக்க முடியாத பெயர். அந்த அளவு இவர் சாதனைகள் படிச்சிருக்காரு. தன்னுடைய இசையால் தமிழக மக்களை நிறைய கட்டி போட்டிருக்கிறாரு. அதெல்லாம் ஓகே. ஆனால் இடையில இடையில பண்ணக்கூடிய இந்த கிருத்துருவமான வேலைகள் இருக்குதுல்ல, அது வந்து இவருடைய மதிப்பையே வந்து குலைக்குது. அதான் பாருங்கள், 100 ஆண்டு இந்திய சினிமாவில் சொந்தமாக இசையை எழுத்து வடிவில் எழுதக்கூடிய ஒரே இசைக்கலைஞன் இசைஞானி இளையராஜா மட்டும்தான் என்பது இன்று வரை பலருக்கும் தெரியாது. இது வந்து வேறு ஒரு வலைத்தளத்தை வந்ததை இவர் எடுத்து தன்னுடைய ட்விட்டர் கணக்கில் போடுறார். அதாவது அவருடைய பெருமையை அவரே சொல்லிக்கிறார். அதை வந்து பெருமையாக பேசிக்கிறார். Blowing my own trumpet but sounds good. அதாவது என்ன நானே புகழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இல்லை இல்லை நான் செய்கிறது சரிதான், அது உண்மைதான் அப்படிங்கிறாரு. இது என்னது? இப்போ அப்படி இது இந்த உலகத்திலே இவர் ஒருத்தர் தான் அப்படிங்கிறது ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம். இப்போ எல்லாருமே இசைக்கலைஞர்கள், இசை அமைப்பாளர்கள் எல்லாருமே இசையை எழுதக்கூடியவர்கள் தான். அதுக்குன்னு தனி மொழி இருக்குது. அதை படித்தவங்க அவங்க எழுதலாம். அப்படி எல்லாருமே எழுதிட்டு இருக்கிறப்ப உலகத்திலே இவர் தான் எழுதக்கூடிய ஒரே ஆள் அப்படிங்கிறது அது ஒரு ஆய்வுக்கு, ஒரு விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு வாக்கியம் அது. அதை வந்து மற்றவங்க வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கட்டும். இவர் வந்து தன்னுடைய ட்விட்டர் கணக்கில் எடுத்து அதை போட்டு இதை வந்து பெருமை பேசிக்கிறாரு. இது வந்து எவ்வளோ அசிங்கங்கிறது அவருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏஆர் ரஹ்மான் எடுத்துங்க, போயிட்டு உலக நாயகன், அதாவது 2 ஆஸ்கார் விருதை வாங்கிட்டு கூட எல்லா புகழும் இறைவனுக்கு, நான் ஒன்றும் கிடையாது, இறைவனுடைய அருள் இல்லாமல் என்னால் இந்த இதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு எவ்வளோ பணிவாக அவர் பேசுகிறாரு. அவர்கிட்ட உங்ககிட்ட படித்த அந்த மாணவன் தான், அவருக்குள்ள அந்த ஒரு பணிவு உங்கள்கிட்ட இல்லை, கர்வம், தலைக்கணம் எல்லாமே இருக்குது. ஒரு ஸ்டேஜில் வந்து கங்கை அமரன் சொல்கிறாரு, நான் உங்கள் தம்பிங்க, உங்கள் கூட பிறந்த தம்பி, நான் வந்து உங்கள்கிட்ட பேசாமல் வேறு யார்கிட்ட பேச முடியும் அப்படின்னு கேட்குறாப்புல. நீ எங்கே என் கூட பிறந்த, ரெண்டு பேரும் ஒன்றா பிறந்தோம், தனித்தனியால் பிறந்தோம் அப்படிங்கிறாரு. எந்தெந்த வகையெல்லாம் இன்சல்ட் பண்ணுமோ அந்தந்த வகையெல்லாம் இன்சல்ட் பண்ணுறாப்புல. அதே மாதிரி இவர் அவர் பையனையே யுவன் சங்கர் ராஜாவை வச்சுட்டு ஒரு இடத்துல பாட்டு வந்து யுவன் சங்கர் ராஜா மாதிரி போடுங்கன்னாக்க மாங்குயிலே பூங்குயிலேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக கிண்டலா.
அதை வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அது வந்து அவர் பெருமையாக பேசலை, கிண்டலாக பேசுகிறார். அதை அது இவரோட பிறவி குணம். அது அது மாற போகிறதில்ல, கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்க போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதான் அந்த விமர்சனங்கள்லாம் வருது, கமெண்ட்ஸ்கள்லாம் வருது. அதெல்லாம் படிக்கிறாரா என்னன்னு தெரியல. அதில் ஒன்று ரெண்டு பாருங்கள். உலகத்துலேயே இதாண்டா இருந்துட்டு போ, அதுக்கு என்னையா இப்போ அப்படின்னு கேட்குறாப்புல. இது எவ்வளோ பெரிய, எப்படி உங்களை வச்சுருக்கிறாங்க மக்கள். உங்களுடைய வாயால் இந்த மாதிரியான வசவுகள்லாம் நீங்கள் கேட்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த ஒரு கமெண்ட் பாருங்கள். ரமேஷுங்கிறவர், you have good music but you are not humble, you are an arrogant guy, no one likes arrogance, I have watched you on stage California, you have nothing but arrogance. அதாவது நீங்கள் ஒரு குரூர மனப்பான்மை உள்ளவர், அதாவது அதாவது உங்களுக்கு மியூசிக் நல்லா இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து ஒரு சிறந்த மனிதர் இல்லை அப்படிங்கிறாப்புல. மியூசிக்கை வச்சு தான் உங்களை, வேறு ஒன்றும் கிடையாதுங்கிறாப்புல. உங்கள் இசை அல்டிமேட் சார், ஆனால் உங்கள் வாய் தான் பிரச்சனை, அதை மட்டும் தயவுசெய்து திறக்க வேண்டாம். இது தேவையா அவருக்கு? அடுத்து ஒருத்தர் சொல்கிறார் பாருங்க, மக்கள் உங்களை மிக உயரமான இடத்தில் உங்களை வைத்திருக்கிறார்கள் என்று உங்கள் தலைக்கணமும் கர்வமும் தற்பூழ்ச்சியும் உங்கள் கண்ணை மறைக்கிறது. நீங்கள் உங்களை மட்டுமே புகழ்ந்து கொள்கிறீர்கள், அது அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிறாரு. ஆமாம், யாருமே சரி தன்னைத்தானே புகழ்ந்துக்கிட்டாக்க அது வந்து யாருமே ரசிக்க மாட்டாங்க. மற்றவர்கள் சொல்லணும். இப்போ ஏஆர் ரஹ்மானை பார்த்து அவர் இன்றைக்காவது சொல்லிகிட்டு இருக்கிறாரா, நான் அப்படி இப்போ மியூசிக் பண்ணுறேன், இப்படி மியூசிக் பண்ணுறேன், அதாவது அமெரிக்காவில் ஜப்பானில் இவருடைய பாடல்கள்லாம் போட்டு தமிழ் பாட்டை போட்டு அதுக்கு வந்து மியூசிக் பண்ணிக்கிட்டு அவர்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்க. எதுவும் அவர் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி தன்னை வந்து ஒரு மிக தாழ்வாக தான் எல்லார்ட்டையும் பழகுறாரு, பேசுகிறாரு. ஆனால் இவர் அந்த ரஹ்மானுடைய வளர்ச்சியை பிடிக்காதனால தான் அதை வந்து இந்த மாதிரியான வழிகளில் வெளிக்காமிக்கிறாரோன்னு தெரியல, என்னன்னு புரியல. அதாவது தான் வந்து பெரியவன் பெரியவன், ஏப்பா என்னை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் கண்டுக்கலான்னு பரவாயில்ல, நான் உங்களுக்கு வந்து அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் வந்து மீட்டிங்கில் பேசுகிறாரு. ஸ்டேஜில் வந்து பாடகர்களை ஏதோ லைவில் வந்து ஏதாவது சின்ன மிஸ்டேக்குகள் நடக்கலாம், உடனே நிறுத்திட்டு நீ வந்து பாடினது அந்த தப்பு, திருப்பி பாடு அப்படிங்கிறாரு. அது வந்து ஒரு சைடில் ஒரு சின்ன மிஸ்டேக்கு நடக்கத்தான், லைவில் நடக்கத்தான் செய்யும். அதை வந்து ரெக்கார்டிங் தியேட்டரில் நடக்கிறது மாதிரி உடனே நிறுத்தி மியூசிக்கை நிறுத்த சொல்கிறாரு. நிறுத்திட்டு நீ வந்து தப்பாக பாடின, அதே மாதிரி ஃப்ளூட்டை வாசிக்கிறவர்கிட்ட நீ வந்து ஃப்ளூட்டை வந்து மாற்றி வாசிட்ட, இன்னொரு தடவை திரும்ப வாசி அப்படிங்கிறாரு. இதெல்லாம் வந்து தன்னை வந்து பெரிய ஜாம்பவான்னு காமிச்சிக்கிறாரு. இவர் வந்து இவருடைய உயரம் இவருக்கு தெரியல. இவர் உண்மையிலேயே வந்து நல்ல ஜாம்பவானாக தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனால் எப்போ கீழே இறங்குறாருனாக்க இவர் வாயை திறக்கும் போது, வாயை திறந்து நான் ஜாம்பவான் தான் சொன்னாக்க மக்கள் அவரை கீழே போட்டு மிதிச்சிருவாங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து அவருக்கு புரிய மாட்டேங்குது. அவர் மகன்டியாவது கற்றுக்கலாம். யுவன் சங்கர் ராஜாவும் எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர் தான். அவர் எந்த அளவு ஹம்புலாக, எவ்வளோ அழகாக, எவ்வளோ மென்மையாக பேசுகிறாரு. எந்த ஒரு தலகணம் இல்லாத பதில்களாக வருது. ஏஆர் ரஹ்மான்ட்ட அதே மாதிரி வருது. இவர்கிட்ட மட்டும் வாயை திறந்தாலே சனி தான். மியூசிக் மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குது. வாயை திறந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்னு வந்துட்டாருனாக்க அங்கே வந்து நம்மளாம் ஓடிட வேண்டியதுதான். மனுஷன் பயங்கர ரம்ப போட ஆரம்பிச்சிருவாருன்னு ஓடிட வேண்டியதுதான். இதை வந்து மாற்றிக்கணும் இளையராஜா அவர்கள். பார்ப்போம்.